சென்னை பெருநகர ஆயுதப்படையில் பணியிலிருந்து உயிரிழந்த காவலர் குடும்பத்திற்கு தேனி எஸ்பி 8ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் குடும்ப நல நிதி உதவி வழங்கினார். தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சென்னை பெருநகர ஆயுதப்படையில் பணிபுரிந்து வந்த தேனி மாவட்டம் முத்துத்தேவன்பட்டியைச் சேர்ந்த காவலர் சதீஷ் பாபு பணியின் போது உயர் இரத்த அழுத்தம் காரணமாக உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினருக்கு 2017 பேட்ச் காவலர்கள் சார்பில் குடும்ப நல நிதி தொகையாக 38 மாவட்டங்களில் இருந்து 6927 காவலர்கள் வழங்கிய 18,68,800 ரூபாயை தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் புக்கியா சினேகப்பிரியா மறைந்த காவலர் குடும்பத்தினர் வசம் ஒப்படைத்தார்.